வணக்கம் மக்களே, நான் உங்கள் விகே அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது VB VLOGS. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா Bigg Boss season 9. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ பிக் பாஸ்ல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மாடர்ன் சினிமா, ரெட்ரோ சினிமான்னு சொல்லி ரெண்டு குரூப்பாக பிரித்து ஒரு ஜமீன்தார் பரம்பரை, அந்த பரம்பரையிலேருந்து ஒரு நெக்லஸ் இருக்குது, அந்த நெக்லஸை பாதுகாக்கிற ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மாடர்ன் சினிமாவில் விக்ரம் இந்த மாதிரி பழைய ஆள் கெட்டப்லாம் போட்டு விக்ரமாக இருக்கட்டும், கனியாக இருக்கட்டும், அரோரா இருக்கட்டும், ஆதிரியாக இருக்கட்டும், பிரஜனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஆளுக்கு நம்ம சுபிக்ஸாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஓல்டு சினிமா கெட்டப்லாம் போட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. மாடர்ன் சினிமாவில் அதுக்கப்புறம் வந்து 80s 90s வந்து இதெல்லாம் போட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கான டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெக்லஸ், ஒவ்வொரு சினிமாவுக்கும் ஒவ்வொரு பரம்பரைக்கும் ஒரு நெக்லஸ் கொடுத்துட்டாங்க. அந்த நெக்லஸை பாதுகாக்கிறது அவங்களோட பெரிய வேலை. அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நேற்று ஒரு டாஸ்க் ஒன்று வச்சார் பிக் பாஸ். நெக்லஸை பாதுகாக்கிறன்றது ஒரு டாஸ்க் தான், பட் அதுக்குள்ளே ஒரு டாஸ்க் வைப்பாங்கல்ல, அது மாதிரி நேற்று ஒரு டாஸ்க் வச்சாங்க. ரெண்டு டீம்லேருந்து 5 5 பேர் வரணும். வந்து ஒரு சில காய்கறிகள் டேபிளில் இருக்கும். அந்த காய்கறிகளை வந்து கண்ணை மூடிட்டு பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிட்டு பிக் பாஸ் சொல்கிற காய் எதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி கையெடுத்து மேலே தூக்கணும். இதுதான் டாஸ்க்கு. என்ன உண்மையிலே ஷோ டேரக்டருக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குன்ற எனக்கு தெரியல. கேமே தெரியலையா, இல்லை எந்த மாதிரி கேம் கொடுக்கலான்றது தெரியலையா, யோசிக்க தெரியலையா, ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி அடுத்த ஷோவில் இருந்து அடுத்த ஷோவில் பண்ணுற கேம் எல்லாம் காப்பி அடித்து இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது விஜய் டிவிலே பண்ணுற ஷோவை காப்பி பண்ணி இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்தளவுக்கு தான் அறிவு இருக்கும் போல், இல்லை பட்ஜெட் அவ்வளோதான் இருக்கும் போல். என்ன சொல்கிறது, ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நேற்று பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து இந்த ஷோக்கு ஜட்ஜு, இந்த போட்டிக்கு ஜட்ஜு யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரமும் நம்ம பாரக்காவும் தான். ஸோ போட்டி ஆரம்பித்தேனே ரெட்ரோ சினிமாலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமித்தும், மாடர்ன் சினிமாலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராவும் வர்றாங்க. கண்ணை கட்டுறாங்க. கண்ணை கட்டி எல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. மொதல் ரவுண்ட் ஆரம்பிக்கிறது பார்த்தா காய்கறி தேருன்ற பேரில் மொத்த டேபிளையும் போட்டு உடச்சி தள்ளி காய்கறி தூக்கி எறிஞ்சு விளையாடிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் பார்த்தாரு, இது செட் ஆகாது இவங்களுக்கு அப்படின்ட்டு ஒரு ரூல்ஸை போட்டார். ஒரு காய் கீழே விழுந்தாலும் யார் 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 கைப்பட்டு அந்த காய் கீழே விழுகுதோ அவங்களுக்கு பாயிண்ட் கிடையாது அப்படின்ற ஒரு கண்டிஷனை போட்டார். போட்டதுக்கப்புறம் தான் எல்லாம் கொஞ்சம் டீசெண்டாக தேட ஆரம்பித்தாங்க. ஸோ முதல் ரவுண்டில் சாண்ட்ரா ஜெயிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத்தும் திவ்யாவும் வந்தாங்க. இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. நம்ம கானா வினோத்துக்கு விஆர் கெட்டப் கொடுத்துட்டாங்க. சாரி, டிஆர் கெட்டப்பு, அதை விஆர்னு வச்சுக்கிட்டாங்க. டிஆர் கெட்டப் இந்த ஆளுக்கு ஏழா கொடுத்தீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. பேசுகிறார் பேசுகிறார் பேசிக்கிட்டே இருக்கார். அடுத்தவங்கள பேச விடாமல் இந்த ஆளே போட்டு பேசிக்கிட்டு என்னத்தையாவது உளறிக்கிட்டு நேற்று ஃபுல்லாக ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்க டீமில் இருக்காலும் சரி, ஆப்போசிட் டீமில் இருக்காலும் சரி, ஒரு மாதிரி காண்டாயிட்டாங்க. ஏன்னா பேசவே விடுறதில்ல. ஏதாவது ஒரு கருத்து சொல்லாம வந்தால் இவர் ஊடையில் வந்துட்டு டிஆர் மாதிரி என்னத்தையாவது ஒன்று பேசிகிட்டு இருக்காரு. இதுதான் சூப்பர் டீலக்ஸு, நான் காப்பாற்ற போகிறேன் நெக்லஸ்ஸு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பஞ்சை போட்டுக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருக்காப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது கேம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆனே மொதல் கேமில் மொதல் ஃப்ரூட்டாக என்ன சொன்னார்னா வாழைப்பழம் சொன்னார் பிக் பாஸ்.
வாழைப்பழம் சொன்னோடனே இந்த ஆள் கையில் எடுத்துட்டாப்புல, எடுத்துன்னு மேலே தூக்கி இருக்கணும். எடுத்துட்டு கையில் வச்சுக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்காப்புல, இது சரியாக தான் பண்ணியிருக்கமா, கன்ஃபியூஸ் ஆகிட்டார். கன்ஃபியூஸ்லாம் இருக்கார், இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. கன்ஃபியூஸ் இருக்கும்போது நம்ம பாரு அக்கா தான் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? நத்தக்கண்ணி. ஏண்டா ஏனுங்க ஜட்ஜாக இருந்துட்டு இந்த மாதிரி வேலை செய்யலாங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் கையை மேலே தூக்கு மேலே தூக்கு அப்படின்ட்டாங்க. ஜட்ஜுக்கு அகேன்ஸ்டாக பண்ணிட்டாங்க, மேலே தூக்கிடு அப்படின்ட்டாங்க. ஒரு வாக்குவாதம் இடத்துல பெரிய வாக்குவாதம் போச்சு. இல்லை அதை எப்படி ஜட்ஜு சொல்லலாம், நம்ம விக்ரம் வந்துக்கிட்டு ஜட்ஜு நீ எப்படி சொல்லலாம், அதெல்லாம் சொல்லக்கூடாதே அப்படின்ற மாதிரி சண்டை போட, அந்த பக்கம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டரில் பேசுகிறாங்க. எவன் பேசுகிறான் என்ன செய்கிறான் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, எவன் என்ன கேரக்டரில் பேசுறானே தெரியல. இதில் நடுவில் இந்த விஆர் வேறு, டேய் நான் பழத்தை தான்டா எடுத்தேன், அதை நான் வெள்ளரி பழம் நினச்சேன்டா, ஆனால் வாழைப்பழம்டா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒருத்தர் பேசிக்கிட்டு ஒரு மாதிரி ரொம்ப கிளம்ஸியாக இருந்துச்சுங்க. கச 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 கூச்சல் போட்டுக்கிட்டு எது இருக்கக்கூடாதுனாலும் அவங்ககிட்ட அது மட்டும்தான் இருக்குன்ற மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியில் பிக் பாஸ் ஒரே வார்த்தை கேட்டார் பாருக்கிட்ட, பாரு நீங்கள் சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார் நான் சொன்னேன் சார் அப்படின்னு. சரி நீங்கள் சொன்னதுனால அது தப்பு, உங்களுக்கு பாயிண்ட் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கேமில் ஜட்ஜாக இருக்கிறதுக்கு லாயக்கே இல்லை அப்படின்னு வெளியே போயிட்டு வேற ஆளை மாற்றி விடுங்க அப்படின்ட்டாங்க. பெரிய அசிங்கம், வாய் பேச்சு தான் இது. நீ அப்பயே ஆமாங்க நான் சொன்னது தப்பு தாங்க ஒத்துக்கிறேன்னு சொன்னால் இவ்வளோ அசிங்கம் தேவையா? நீயே வெளியே போயிருந்தீங்கன்னா இந்த வேலை முடிஞ்சிருக்குமா? ஸோ ஆளை மாற்றி விட்டு சாண்ட்ரா உள்ள ஜட்ஜாக கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா தான் எங்களுக்கு புரியவே இல்லை. நேற்று நைட்டு ஃபுல்லாக யூடியூப்லேயும் சரி ஹாட்ஸ்டார் லைவ்லேயும் சரி பெரிய கன்ஃபியூஷன். என்னென்னு பார்த்தா லைவு கட்டாகி வாட்டர்மெலன் வந்தது, வைல்ட் கார்டு என்ட்ரி வந்தது, இந்த வீடியோலாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ சம் டெக்னிக்கல் இஷ்யூன்னு நினைக்கிறேன், அது என்னன்னு தெரியல, ஏன் கட் பண்ணாங்க எதுக்குன்னு தெரியல, பின்னாடி ஏதாவது காரணங்கள் இருக்கலாம். ஸோ அந்நேரத்துக்கு தான் அந்த கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் ஒரு சின்ன சண்டை நடந்துச்சு வினோத்துக்கும் திவ்யாவுக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து வினோத்தை தள்ளி நிப்பாட்ட வைக்கிறப்போ கால் ஏதோ பட்டிருக்கும் போல், அதுக்கு ஒரு வெமாவை காலை வச்சு ஓங்கி மிதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ திவ்யா அந்த இடத்துல பொறுமையாக இருந்தாங்க, ஓகே ஓகே விட்டுருங்க, டாஸ்க்கு போகணும் டாஸ்க்கு போகணும்னு சொல்லி. பட் இந்தளவுக்கு அஃபென்ஸாக போகணும் அப்படின்றது அவசியமே இல்லை. கானா வினோத் ஏன் இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காருன்றது இப்போ தெரியல. அவரோட கிராஃப் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ டாஸ்க்லாம் முடிஞ்சு இந்த மாதிரி ரெட்ரோ சினிமா வின்னு அப்படின்ட்டாங்க. சாரி மாடர்ன் சினிமா, ஆமாம் மாடர்ன் சினிமா ஜெயிச்சாச்சு, 5 பாயிண்ட் எடுத்துட்டாங்க சொல்லி வின்னிங் அறிவிச்சாச்சு. அறிவிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு உட்காந்து மறுபடியும் நெக்லஸை பாதுகாக்கிறேன்னு சொல்லி, உண்மையிலே உங்களுக்கு டாஸ்க் யோசிக்க தெரியுதா இல்லை தெரிலனா மக்கள்கிட்ட இருந்தால் கேளுங்க, கேட்டு என்ன டாஸ்க்கை கொடுக்கலான்னு அதையாவது கொடுங்க. விடிய விடிய உட்காந்து நெக்லஸை பாதுகாக்கிறலாம் ஒரு டாஸ்க்காங்க. அவன் அவன் கேரக்டர் விட்டு என்னென்னமோ ப்ளே பண்ணுறான். அதெல்லாம் ஒன்றும் என்னத்த சொல்ல. சில பேர் நான் கேரக்டர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப இரிட்டேட் பண்ணுறாங்க. லைக் பாருலாம் அந்த கேரக்டர் கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஐயோயோ ஏனுங்க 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 எங்கள் ஊர் கோபிபாளையங்க, நீங்கள் வாங்க கரிசோறு போடுறேன், என்ன சச் அ இரிட்டேட்டிங் ஃபெல்லோ இந்த பிக் பாஸ் வீட்டிலே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு எல்லாம் நைட்டெல்லாம் உட்காந்து விடிய விடிய பாதுகாத்துனாங்க நெக்லஸை. காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது மாடர்ன் சினிமாவில் வந்து வினோத் இவங்கெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. ரெட்ரோ சினிமாவில் இவங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. யார்? ஆதிரை இவங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கானா வினோத் வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு நிறையா விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ ஆதிரை அவர்கள் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு, ஏன் இப்படி தூங்குறப்ப இப்படி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஸோ நீங்கள் எல்லாருமே தூங்குறாங்க, தூங்குறப்போ நீங்கள் ஒரு ஆள் மட்டும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறது சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது வினோத் அந்த பக்கம் ஏதோ ஒரு சண்டைகளை போட சவுண்டு விட்டு பேச ஆதிரை அந்த இடத்துல ஏன்னு அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. ஏய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இதை பார்த்தவொடனே ஏ வினோத்துன்னு தான் சொல்ல வந்தாங்க. ஆக்சுவலாக அந்த ஏன்னு சொல்கிறதுக்குள்ளேயுமேவும் நம்மால் ஸ்டக்கா கட் பண்ணி நாக்கு கடிச்சிட்டு வந்துட்டார் சண்டைக்கு. அது எப்படி என்னைய பார்த்து ஏன்னு சொல்லலாம், ஏ இந்த மாதிரிலாம் வச்சுக்காத, இந்த மாதிரிலாம் செஞ்சிருவேன் அப்படி இப்படின்னு ஏதோ பில்டப்லாம் கொடுத்தாரு. ஆனால் ஆதிரை ஒரு உண்மையை உடைச்சாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர்மெலன் போனதுக்கு காரணமே இவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அந்த இடத்துல சொல்கிறாங்க. எப்படி வாட்டர்மெலன் போனதுக்கு காரணமே இவர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதை கேட்டவுடனே நம்மால் ட்ரிகர் ஆகிட்டாப்புல, டென்ஷன் ஆகிட்டாப்புல. டென்ஷன் ஆகி ஆதிரையை பார்த்து வார்த்தையை விட்டார். நீ என்னென்ன கேம் விளையாண்ட, உன்னால் ஒருத்தன் கேமே ஸ்பாயில் ஆச்சு, நீ விளையாண்ட விளையாட்டுக்கெலாம் ஒரு நாள் ஒருத்தன் கேமே நாசமாக போச்சு, ஸ்பாயிலாக போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வைக்க திவ்யா எந்திரிச்சு கத்துறாங்க. ஏன் இப்படி தூங்க விடாமல் கத்திக்கிட்டே இருக்கீங்க, ஆச்சா ஊச்சான் கத்த. அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு சின்ன சின்ன சண்டைகள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வினோத் மேலே எல்லாருமே செம்ம காண்டாயிட்டாங்க. ஏன் கேரக்டர் நீ எடுத்திருக்கீங்க ஓகே, பட் அடுத்தவங்க என்ன கருத்தை சொல்கிறாங்க, பேச விடாமல் பண்ணுறது, பேசுகிறத கேட்காம இருக்கிறதுன்றது மிகப்பெரிய ட்ராபேக், மைனஸ் தான். ஆனால் அது இப்போ அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு, அது ஏன்னே தெரியல. கேரக்டர் தாண்டியும் ப்ளே பண்ணுறாரு. ஸோ அடுத்து காலில் பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா வந்து சேரில் உட்காந்துருக்காங்க, எந்திரிச்சு போயிட்டாங்க. அப்போ எந்திரிச்சு அங்கே சைடில் நின்று நெக்லஸை பார்த்துக்கிட்டு இருக்கப்போ நம்ம சுபிக்ஷா குடுகுடு ஓடி வந்து அவங்க உட்காந்த சேரில் உட்காந்துட்டாங்க. உட்காந்தமே சாண்ட்ரா என்ன பண்ணிட்டாங்க, இது ஏன் சேர், நான் தான் உட்காருவேன்னு சொல்லிட்டு அவங்க மடி மேலே ஏறி உட்காந்துட்டாங்க. மடி மேலே ஏறி உட்காந்துன்னு அவங்க சொல்கிறாங்க, கால் வலிக்குதுங்க கால் வலிக்குதுங்கன்னு. அவங்க கேட்குற மாதிரியே தெரியல. அப்போது சுபிக்ஷா என்ன பண்ணாங்கன்னா, சாண்ட்ராவை எந்திரிக்க வைக்கிறதுக்காக கையை வச்சு இப்படி ஒரு புஷ் பண்ணாங்க. பண்ணதுக்கு சாண்ட்ரா இந்த எலும்பு இருக்கிற எலும்பு வச்சு நங்குன்னு ஒரு இடி இடிச்சாங்க பின்னாடி. அந்த பிள்ளைக்கு செமையாக வலிச்சிருச்சு, ஒரு மாதிரி அழுதுருச்சு. அழுது அதுக்கப்புறம் சரி அப்போ பேசி சமாளி பண்ணிட்டாங்க. இப்போ ரெண்டு டீமுக்குமேவும் இந்த நெக்லஸை எப்படி எடுக்கிறதுன்றது தெரியாமல் என்னென்னத்தையோ கண்டென்ட்லாம் கொண்டு வந்து ப்ராங்க் பண்ணலாம், இந்த சண்டை இழுத்துட்டு வரலாம், அந்த சண்டை இழுத்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ராக்டிக்கலாக சொல்லப்போனால் இதெல்லாம் சாத்தியமே இல்லைங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? விக்ரம் சொல்கிற மாதிரி தான், என்னடா வர வர பட்ஜெட் ஷோ கம்மியாயிடுச்சா ஷோக்கு. அந்த நெக்லஸை சுற்றி ஒரு 4 பில்லர் வச்சுருக்காங்க. அந்த 4 பில்லரில் மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டெம்பர் பாலை வச்சுருக்காங்க, பெயிண்ட் அடித்து ஸ்டெம்பர் பாலை ஒட்டி வச்சுருக்காங்க. அதை பார்த்தா விக்ரம் ஒரு கமெண்ட் அடித்தான், என்னங்கடா பாலை வச்சுருக்கீங்க, ஷோவோட பட்ஜெட் ரொம்ப கம்மியாயிடுச்சா, ஆர்ட் டிபார்ட்மெண்ட் இந்த அளவுக்கா கேவலமாக வேலை செய்வீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும், டே டேரக்டர், நீ இந்த அளவுக்கா வேலை செய்வ, இந்த அளவுக்கு கேவலமாவா யோசிப்ப, ஒரு டாஸ்க்கை எப்படி கொடுக்கணும். நான் கூட நோ வேக்ஷன்னேவும் ஏதோ அடுத்த வாரம் பெருசாக கொடுக்க போகிறாங்க அப்படித்தான் நான் நினச்சேன். ஏதோ ஃபிசிக்கல் டாஸ்க் அந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க நெக்லஸை எடுத்து வச்சு ஒழிச்சு வச்சு விளையாடுற டாஸ்க்கை மட்டும்தான் யோசிக்க தெரியுது. பகுத்தறிவு இல்லாதவங்கப்பா, என்ன செய்கிறது? மக்கள்கிட்ட கேளுங்க என்ன டாஸ்க் கொடுக்கலாம்னு, அவங்க சொல்லுவாங்க. Sorry guys. So முடிஞ்ச வரைக்கும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 3 நாள் டாஸ்க் நடக்க போகுது. இந்த 3 நாளில் யார் கையில் யாரோட டீம் நெக்லஸ் காணாமல் போச்சோ அவங்க வந்து டைரக்ட் நாமினேஷன், யாரோட நெக்லஸ் சேஃபாக வச்சுக்கிட்டாங்களோ அவங்க வந்து தலை போட்டிக்கு பங்கேற்க போகிறாங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான டாஸ்க். இதில் நடுவில் நடுவில் ஒரு 3 டாஸ்க் கொடுப்பாப்புல பிக் பாஸ். அந்த டாஸ்க் எப்படி விளையாட போகிறாங்கன்னு தெரியல. இந்த நெக்லஸ் டாஸ்க்கே இவங்க எப்படி விளையாட போகிறாங்கன்னு தெரியல. சண்டை எந்த அளவுக்கு போக போகுது, என்னென்ன வரப்போகுது அப்படின்றது தெரியல. பார்ப்போம். அவங்க ஏதோ கண்டென்ட்லாம் யோசிக்கிறாங்க, அந்த கண்டென்ட்லாம் ஒர்க் ஆகுமா? ஸோ நீங்கள் சொல்லுங்கள் மக்களை, இந்த டாஸ்க்கு எந்த அளவுக்கு ஃபன்னாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யார் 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 நெக்லஸை எடுப்பா, யாருக்கு அந்த தகுதி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே அணி நெக்லஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கானா வினோத், கமருதீன், சபரி, எஃப்ஜே 4 பேருமே இருக்காங்க. அது எஃப்ஜே கொஞ்சம் கிரிமினலாக யோசிக்கக்கூடிய ஆள், கானா வினோத் அதுக்கு மேலே. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பார்ப்போம் என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி.